பிக் பாஸ் லைவ்ல ஸ்ருதிகா, ரஜித் அண்ட் விவின் பேசுகிறாங்க. ஸோ இவங்க 3 பேரோட ஒரு காம்போ வந்து எல்லாருக்குமே வந்து பிடிக்கும்னு சொல்லலாம். ஸோ என்னதான் வந்து வேறு வேறு குரூப்பில் இருந்தாலும் இவங்க 3 பேர் பேசும்போது ரொம்பவே வந்து ஃபன்னியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இவங்க பேசும்போது மட்டும்தான் வந்து குரூப்பை தாண்டி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் நம்மளால் பார்க்க முடியுது. ஸ்ருதிகா விவின் கிட்ட சொல்கிறாங்க, thank God இன்னையோட இந்த டைம் காட் டியூட்டி வந்து ரஜித்துக்கு முடிஞ்சிச்சு. கிச்சனில் அவ்வளோ பாத்திரம் இருந்தது, இதெல்லாம் வந்து ரஜித்தும் ஷில்பா மேமும் தான் வந்து வாஷ் பண்ணி வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு விவின் கிட்ட சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு விவின் வந்து நானும் தான் அன்றைக்கி பண்ணேன், நானும் அவினாஷும் வந்து நிறைய பாத்திரங்கள் வந்து வாஷ் பண்ணி வச்சோம், பர்சனலாக யூஸ் பண்ணுற கப்பு அந்த மாதிரிலாம் நிறைய இருந்தது. ஸோ எவ்வளோ பெரிய ரேக்கு ஃபுல்லாகவே நானும் அவினாஷும் வந்து க்ளீன் பண்ணி வச்சேன். அப்போது ஸ்ருதிகா சொல்கிறாங்க, அதை விட அன்றைக்கி வந்து எல்லா ஸ்பூனும் யார் சோப் போட்டு வச்சா, நான் தானே பண்ணேன், நான் என்ன மறந்துட்டேன்னு நினச்சேன், நான் ஒன்றும் மறக்கல, எனக்கு ஞாபகம் இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா விவின் கிட்ட சொல்கிறாங்க. ஸ்ருதிகா ஒரு மாதிரி ஃபன்னியாக ஃபேஸ் இப்படி காமிச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ இது பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ விவினை கலாய்ச்சி தான் சொல்கிறாங்க, இதுக்கே வந்து இந்த அளவுக்கு ஃபேஸ் இந்த மாதிரி வச்சுன்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டு விவினை கலாய்க்கிறாங்க. ஸோ விவினை வந்து திருப்பி சொல்கிறாங்க. இந்த மாதிரி இவங்களுடைய கான்வர்சேஷன் பார்க்கும்போது நம்மளுக்கு மட்டும் இல்லை, ஹிந்தி மக்களுக்கும் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு இவங்க 3 பேரோட காம்போ. என்னதான் சண்டை இருந்தாலும் இவங்க பர்சனலாக பேசும்போது அந்த சண்டைலாம் தாண்டி ஒரு ரிலேஷன்ஷிப் நம்மளால் பார்க்க முடியுது.